ஏன் இப்போ நம்ம நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். அநேக உங்களுடைய பகிர்வுகளை நீங்கள் பகிர்ந்தீங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சுருக்கமாக ஒரு ஒரு எபிசோடில் முடிச்சிடலான்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அனுபவங்களில் கேட்கும்போது ரொம்ப அது ஒரு ஆச்சரியமாக ஒரு அனுபவபூர்வமாக இருந்துச்சு. அதனால் இது எப்படி இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு மூன்று நான்கு எபிசோடெலாம் நாங்கள் பிரித்து தான் நாங்கள் இதை நாங்கள் போடுவோம். அவ்வளோ ஒரு நீண்ட ஒரு ஒரு ஏதோ ஒரு தொடர் பார்த்த மாதிரி எனக்கு இருக்குது.
ம். ஆமாம் சார்.
ஒரு ஃபீல் வந்திருக்கும்.
எனக்கு வந்து
ஆ.
ம்.
ஒரு ஒரு சினிமாவே நான் இப்போ பார்த்துட்டு இங்கே உட்காந்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு அந்த ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தியிருக்கு ஐயா.
ம், ம்.
கடைசியாக நீங்கள் நேயர்களுக்கும் இது பார்க்கதான மாணவர்களுக்கு பெற்றோர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் வந்து ஒரு நல்லாசிரியர் விருது பெற்று இன்றைக்கி ஒரு ஒரு நல்ல ஆசிரியராக அந்த கிராமத்துலேயும் இந்த ஊர்லேயும் நீங்கள் இருக்கிறீங்க.
கண்டிப்பா சார். ம்.
நிறைவாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் ஐயா.
கண்டிப்பா சார். இந்த தமிழ் சமுதாயம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆசிரியர்களை மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படிங்கிற உச்சத்தில் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இதுக்கு ஒரு அடையாளமாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் தன்னுடைய அரும்பணியை இந்த சமூகத்திற்கு கட்டமைச்சு தான் இருக்காங்க. சிறந்த மாணவர்களை உருவாக்கியும் சிறந்த தலைவர்களை உருவாக்கியும் தான் அவங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்முடைய நேயர்களுக்கும் நம்ம மாணவர் செல்வங்களுக்கும் என்னுடைய கருத்தா, நம்மளுடைய கருத்தா, ஆசிரியர்கள் கருத்தா சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்ம வாழ்நாளில் மருத்துவரை சந்திக்காமல் கூட வாழ்ந்துடலாம், ஒரு வழக்கறிஞரை சந்திக்காமல் கூட வாழ்ந்துட முடியும், இல்லை ஒரு காவல்துறையை சந்திக்காமல் கூட நம்மளால் வாழ்ந்துட முடியும். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஆசிரியர் சந்திக்காமல் எந்த ஒரு மனிதனாகவும் வாழ முடியாது. அந்த உயரிய சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் பணியை ஒரு அறப்பணியை ஏற்று நடத்துகிற எங்களுக்கு இந்த சமூகம் உயரிய மரியாதைகளையும் ஒரு அந்தஸ்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்தது இந்த நேரத்தில் கண்டிப்பாக அந்த சமூகத்திற்கு மனதா மனதார்ந்த ஒரு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இரண்டாம் பிலிப்ஸ் தன்னுடைய மகன் அரிஸ்டாட்டில் பிறந்தப்ப, சாரி இரண்டாம் பிலிப்ஸ் தன்னுடைய மகன் அலெக்சாண்டர் பிறந்தப்ப இருக்கிற தன்னுடைய எல்லா செல்வங்களையும் அந்த மக்களுக்கு ஒரு அள்ளி கொடுத்தாரு. அங்கிருந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் சொல்றாங்க, ஒரு மகன் பிறந்ததுக்கு இவ்வளவு கொண்டாட்டம் தேவையா, நம்ம கஜானாவே காலியாகக்கூடிய அளவுக்கு கொண்டாட்டம் தேவையா அப்படின்னு சொன்னதும், என் மகன் பிறந்ததுக்கான கொண்டாட்டம் இல்லை, என் மகன் அரிஸ்டாட்டில் இவன் மா மேதை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிறந்தான் பாருங்க, அப்படிப்பட்ட சிறந்த ஆசிரியர்களுக்கு உலகம் பூரா இருந்த மதிப்பும் நம்ம இயல்பா நம்ம தமிழ்நாட்டில் ஆசிரியர் கொடுத்த மதிப்பும் எப்பவும் உயர்ந்த நிலை தான் இருக்கு. அதனுடைய வழித்தோன்றல் தான் டாக்டர் ஐயா அவருடைய ராதாகிருஷ்ணன் அவருடைய நினைவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து நம்முடைய தமிழக அரசும் இந்திய அரசும் கௌரவ ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக இந்த விருது கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி. அதே போல் என்னுடைய வாழ்நாள்லையும் இந்த உயரிய விருது கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ஒரு ஒரு உந்து சக்தியாக இருந்து இந்த விருது காரணமாக இருந்த பள்ளிக்கூடத்துக்கும் மற்ற மாணவர்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், கல்வி ஒன்று தான் ஒரு தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு உன்னத ஆயுதம். அதில் கையில் ஏந்துங்க, அது கண்டிப்பாக உங்களை உயர்ந்த நிலையை கொண்டு போய் சேர்க்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கல்வியால் உயர்ந்த சிறந்த ஒரு சமூகத்தை தான் நம் தமிழ் சமுதாயமும் அரசாங்கமும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கு. அதை தான் நாங்கள் பின்பற்றி நடந்துகிட்ருக்கோம். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு க ஒரு கனவு, அப்துல் கலாம் டாக்டர் ஐயா அப்துல் கலாமுடைய வாழ்வியலில் எப்படி ஒரு சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாரோ அதே போல் ஒரு மாற்றத்தை என்னுடைய மாணவர் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற உந்து சக்தியோடு தான் ஒவ்வொரு நாளையும் நான் வகுப்பறையை தொடங்குறேன். அதுக்கான வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் கண்டிப்பாக தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன் சார்.
ஆ, ஆமாம். உங்களுடைய பகிர்வை இறுதியாக நீங்கள் வந்து நேயர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் இன்னும் நீங்கள் ஒரு நல்லாசிரியராக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னுடைய பணிக்காலம் இந்த ஆண்டோட முப்பத்தி ஐந்து வருடங்கள் நிறைவடைந்திருக்கு. என்னுடைய முப்பத்தைந்து வருட பணிக்காலத்தில் சிறந்த ஆச மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. போன வருடம் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு அதே ஏரியா குமராட்சி பகுதியிலேயே உள்ள ஒரு ஹைஸ்கூலில் இப்போது டென்த்து பள்ளி முதலிடத்தில் முதல் மாணவியாக வந்திருக்கிறா. டென்த்தில்
அதாவது உங்ககிட்ட படித்த முன்னாள் மாணவர் இப்போ வந்து டென்த்தில் முதல் அந்த ஸ்கூல்லே வந்து முதல் மாணவியாக வந்திருக்காங்க.
படித்த ம ஸ்டூடெண்ட்டு மான ஃபஸ்ட்டு. ம் ஆமாம்,
ஒரு பெரிய ஒரு ச சந்தோஷமான ஒரு காரியம்.
சந்தோஷம் சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
அவங்க பேரண்ட்டுக்கு அதில் ரொம்ப மகிழ்ச்சி, ஊருக்கு பெருமை. அவள் அந்த ஃபஸ்ட் மார்க் எடுத்தது ஊருக்கு பெருமையாக இருந்துச்சு.
ம்.
நம்மளால் முடிஞ்சது அந்த அடிப்படை கல்வி தான் வந்து ஆ ஆ பேசிக் வேணும் தான்.
அதான் அடிக்கிற பேசிக் பேசிக் உங்ககிட்ட தானே வந்திருக்கு அது.
அடிப்படை கல்வி ரொம்ப முக்கியம்.
ஆ. ம்.
அதை நம்ம கொடுத்துட்டோன்னா போதும், அந்த குழந்த அதை வச்சு ஃப்யூச்சரில் அவள் நல்லா பிரைட் ஸ்டூடெண்ட்டாக வர்றதுக்கு முடியும். நம்மளால் முடிஞ்சது மேற்க மேலே போகும்போது அந்த அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது அந்த ஸ்கூலுக்கும் அந்த பள்ளிக்கும் ஒரு பெருமை கிடைக்கிற அளவுக்கு நம்ம உருவாக்கி அனுப்பணும்.
ம்.
குழந்தைகளை அனுப்பிட்டோன்னா மேலே மேலே போகும்போது ஆசிரியர்களுக்கும் சுலபமாக இருக்கும். மேற்படிப்பு போகும்போது அந்த மாணவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். ஐநூறு மார்க்கு, ஐநூறுக்கு நானூற்று எழுபத்தி மூன்று மார்க்கு அவள் மார்க் எடுத்தான்.
ஓ! ஆ.
அதுவே அவளுக்கு வந்து ஒரு குறை தான். ஃபஸ்ட்டில் வருவான்னு நாங்களுமே எதிர்பார்த்தோம். ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவா.
நானூற்றி எழுபத்தி மூணு அரசு பள்ளியில் படித்த மாணவர். நல்லா கேட்டுங்க நேயர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த ஸ்கூலாக போகிறோம், மெட்ரிகுலேஷன் அப்படி இப்படின்னு சொல்லி, இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒன்றாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவி நானூற்றி எழுபத்தி மூணு ஐநூறுக்கு எடுத்திருக்காங்க.
ஆமாம், ஒரு கிராமத்தில் இருக்கிற பிள்ளை.
நாங்களும் எங்களுடைய Jet Tv சார்பாக அந்த மாணவியை நாங்கள் இந்த வேலையில் நாங்கள் பாராட்டுகின்றோம். சொல்லுங்கம்மா.
மாணவி பெயர் டி அபிதா.
டி அபிதா, டி அபிதாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் இந்த வேளையில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அபிதா குமராட்சி ஹைஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஓகேம்மா.
அரசு மேல்நிலை பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ.
ம்.
அவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோல் எங்களுடைய இடைநிற்றல் பேரண்ட்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பிள்ளைகளை வந்து அரசு எல்லா விதத்துலேயும் உதவி செய்யுது, எல்லாமே கொடுத்துருது. காலையில் டிஃபன் கொடுத்துட்றாங்க, ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க, புக்ஸு, நோட் புக்ஸு எதுவுமே அவங்களுக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு drawing book, colour pencil, crayons, chappal, bag எல்லாமே கொடுத்துருச்சு. ஒன்றுமே இல்லை. இங்கே காலையில் அவங்க வந்துட்டாங்கன்னா ஈவினிங் போய் படிச்சுட்டு படுத்து தூங்க வேண்டிய வேலை தான், சாப்பிட்டுட்டு ஒரு நேரம். அந்த அளவுக்கு நல்ல குட்டு குவாலிட்டியாக அவங்களுக்கு வந்து ஃபுட்டு ஃபெசிலிட்டிஸு எல்லாமே. ஒரு வீட்டில் பேரண்ட்டை விட நம்ம தமிழக அரசு அந்த குழந்தைங்க மேலே ரொம்ப அக்கறை, ரொம்ப திறன்பட செயல்பட்டுக்கிட்டு வராங்க. ஆசிரியர்களையும் நல்லா கொண்டு போகிறாங்க, அரவணைச்சு கொண்டு போகிறாங்க, உற்சாகப்படுத்துகிறாங்க, பயிற்சிகள் நிறைய பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தை நல்லா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பேரண்ட்டு வந்து மா த செய்ய வேண்டிய ஒரு காரியம், முக்கிய காரியம் என்னன்னா, லீவ் போடக்கூடாது. பிள்ளைங்க வந்து விடுமுறை வந்து விடுப்பில் இருக்கக்கூடாது. தொடர்ந்து விடுப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய படிப்பு பாதிக்கும். இவ்வளவும் செய்கிற அரசாங்கத்துக்கு ஒரு தொய்வை வந்து ஏற்படுத்திடும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இடைநிற்றல் இருக்கக்கூடாது, தொடர் விடுப்பு இருக்கக்கூடாது. இடை நீற்றல் வந்துச்சுன்னா அந்த படிக்கிற மாணவனாக இருந்தாலும் அவனுக்கு படிப்பில் தானாகவே அந்த இன்ட்ரெஸ்ட்டு போயிடுது. நாங்கள் நல்லா பார்த்துட்டோம். படிக்கிற பிள்ளை நல்லா படிக்கிறவன் தொடர்ந்து இந்த பேரண்ட் வந்து ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு வரும்போது வெளியூர்லேருந்து வந்து படிக்கிற பசங்களை அழைச்சிட்டு போகும்போது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் லீவில் போயிட்டாங்கன்னா திரும்ப அவங்க எங்கள்கிட்ட வரும்பொழுது அவன் பழைய ஒரு நிலைமைக்கு வர்றது கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் அதை நல்லா படிக்கிறவன் அந்த செகண்ட் லெவலுக்கு போகிறான், மறுபடியும் அவனை ஃபஸ்ட் லெவலுக்கு விட மாட்டோம். ஐயோ நல்லா ஃபஸ்ட்டில் இருந்தானே, இவன் ஏன் பின்னால் போகிறான், அந்த பிரேக்கால் தான் அவனை வந்து பின்னால் போகிறான், விடக்கூடாது, மறுபடியும் நீ வாடா ஃப்ரண்ட்டில் வாடா முன்னுக்கு வரணும்னு சொல்லி போனவொடனே நம்ம திரும்ப அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அவனை நிறுத்துறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இடைநீக்கல் வந்து ட்ராப் அவுட் சில்ட்ரன்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இடைநீக்கம் இருக்கக்கூடாது. பிள்ளைங்களை படிக்க வைங்க, நல்லா படிக்க வைங்க. எல்லா வசதியும் நம்ம அரசு செய்து, அரசுடைய குறிக்கோள் வந்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நம்மளுடைய லெவலுக்கு மீறி அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேரண்ட்டு ஒரு குடும்பத்தில் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம எய்டட் ஸ்கூலுக்கும் செய்யுது, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கும் செய்கிறாங்க. பாரபட்சம் இல்லாமல் இன்றைக்கி எல்லா லெவல்லையும் வந்து கவர்மெண்ட்டு எய்டட் ஸ்கூலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்மார்ட் கிளாஸ் வந்துருச்சு, ஒரு கான்வென்ட்டுக்கு ஈக்குவலாக கொண்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே தரம் பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏனோ தானோன்னு இல்லை, குவாலிட்டியான புக்ஸு, மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்க, டீச்சிங் எய்டு கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்மளால் காசு போட்டு வாங்கவே முடியாது. அந்த மாதிரி எல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லா திறனும் வந்து சென்று அடையணுன்றது அரசாங்கத்தோடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை நம்ம நிறைவேற்றிய பொறுப்பு வந்து ஆசிரியர்கள். நாங்கள் ஒரு ஆள் மட்டும் செயல்பட்டால் முடியாது. அவங்க ரெண்டுமே ரெண்டு கண்ணு கண்கள் மாதிரி தான். இரு கண்களுக்கு சமம். ஆசிரியர்கள் ஒரு கண்ணுன்னா பெற்றோர்கள் இன்னொரு கண்ணு. நீங்கள் நாங்கள் ஒரு இந்த கைன்னா நீங்கள் இந்த கை, ரெண்டும் சேர்ந்தாதான் ஓசை வரும். ஊர் சே சேர்ந்து தேர் இருந்தால் தான் அது போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேரும். தனி மரம் தோப்பாகாது. அதனால் பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. அரசுக்கு அரசு சொல்கிறதுக்கு ஏற்று மாணவர்களை அனுப்பி மட்டும் வைங்க. நாங்கள் மீதி அவங்கள கொண்டு வர வேண்டியதெல்லாம் எங்கள் கடமை. அந்த பணியை நாங்கள் சிறப்பாக செய்வோம். எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுங்க. இடைநீக்கத்தை தவிர்த்துடணும். நீங்கள் கண்டினியூஸாக அனுப்பி மட்டும் விட்டுட்டிங்கன்னா அந்த பிள்ளைங்களை நாங்கள் நல்லா முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்துடுவோம். எங்கள் பிஆர்டி திருமதி காமாட்சி மேடம் எங்கள் பயிற்றுனர், அவங்க அவங்க ரொம்ப கேர் எடுத்து எல்லா பயிற்றுனரும் கே பொறுப்போடு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இருந்தாலும் எங்கள் ஏரியாவுக்கு அந்த பிஆர்டி மேடம் காமாட்சி மேடம் அவங்க வந்து தொய்வில்லாமல் வருவாங்க, சோர்ந்து போகவே மாட்டாங்க. அவங்களோட நாங்களும் எங்கள் உதவி ஆசிரியர் ஆல்பர்ட் எடிசன் சார் அவர்களும் எங்கள் பள்ளியை வந்து முன்னேற்றத்திற்கு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று ஒற்றுமையாக இருந்து முன்னேற்றத்தை கொண்டு வந்ததுக்கு இது ஒரு காரணம். நான் அந்த ஆசிரியர் விருது வாங்கிறதுக்கு என்னுடைய அசிஸ்டண்ட்டும் பெரும் பங்கு இருக்குது, அவருக்கும் பொறுப்பு இருக்குது. அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை ஏறெடுக்கிறேன். எங்கள் மேடத்துக்கு Kamatchi madam, A E O sir, Thiru Natarajan sir அவர்கள், திரு குமார் சார், திரு மேடம் குமார், திருமதி கோமதி மேடம், எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை சொல்கிறேன். பிள்ளைகளை இடைநீக்கம் தவ இது தவி இடைநீக்கம் இல்லாத அனுப்பி வைங்க. குழந்தைங்க படிப்பு முக்கியம். அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரோடையும் இணக்கமாக இருந்து நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நீங்களும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவை கொடுத்து நல்ல வருங்கால சமுதாயம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த நல்ல திறம்பட்ட மாணவர்களை உருவாக்கும் ஒரு நல்ல தலைவர்களை உருவாக்கும் சமுதாயமாக படைக்கிறதுல எங்களுக்கு பெருமை இருக்குது. எங்களுடைய எதிர்பார்ப்பை பெற்றோர்களாகிய நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களோட இணைந்து வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். அரசுக்கு அது எதிர்பார்ப்பது தான். நீங்கள் அதுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. இந்த நேரத்தில் நான் எங்கள் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனமாகிய எங்கள் டிஇஎல்சி சார்பிலும் அரசு அலுவலர்கள் சார்பிலும் தமிழக அரசு சார்பிலும் பெற்றோர்களாகிய உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் சார், ஒரு இப்போ பொறுப்புகளும் கடமைகளும் அப்படின்னு நம்ம யோசிச்சா, ஒரு மாணவன் தவறு செய்யும் போது அவனோட எதிர்காலம் மட்டும்தான் பாதிக்கப்படுது.
ஆ சொல்லுங்க.
அதுவே ஒரு பெற்றோர்கள் தவறு செய்யும் போது அந்த குடும்பம் பாதிக்கப்படுது, அந்த வீடு பாதிக்கப்படுது. ஆனால் ஒரு ஆசிரியர் தவறு செய்யும் போது ஒரு நாடே பாதிக்கப்படுது. இவ்வளோ பெரிய பொறுப்புகளும் கடமைகளும் உணர்ந்து நாங்கள் எதிர்கால சமுதாயத்தை கட்டமைக்க பாடுபட்டுருக்கோம். மேடம் சொல்கிற மாதிரி அரசு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதில் ஆசிரியரும் ஒரு முக்கிய பங்கு ஆற்றிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நலத்திட்டமும் மாணவர்களுக்கும் சென்றடைவதில் ஆசிரியரும் அரசாங்கமும் முக்கிய கருதுகோளாக பார்க்குது, போய் சேர்ந்ததா அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே போய் சேர்றது எல்லாமே மாணவர் நலனுக்காக, பெற்றோர்களுக்கு ஒரு சக ஒரு பெற்றோராக சக ஒரு ஒரு உறுப்பினராக அரசாங்கம் செயல்படும் போது இதை பயன்படுத்துறதுக்கு மக்கள் முன் வரணும். அரசாங்க பள்ளியை நோக்கி போகணும். இது அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு நலன் மட்டும் இல்லை, அரசாங்க வேலைக்கான உத்தரவாதமும் இருக்குது. ஒரு ரேஷியோ, பசங்க ரேஷியோ வச்சு தான் teachers போஸ்டிங் போடுறாங்க. அப்போ நம்ம பிள்ளைக்கும் ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும்னா அரசாங்க பள்ளியில் மாணவர்கள் அதிகமாக போய் சேரணும். இந்த நலத்திட்டங்கள் எல்லாமே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பயன்படுத்துவதற்கும் அதை வாங்குவதற்கும் பெற்றோர்களும் தயாராக இருக்கணும். தரமான கல்வி, சமச்சீர் கல்வி வந்திருக்கு. இது பெரிய வரப்பிரசாதம். எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் இப்போ இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுல மாணவர்கள் மருத்துவ படிப்பில் ஈஸியாக நம்ம அரசாங்க பள்ளி மாணவர்களும் அரசாங்கத்துடைய செலவோடு போய் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லா வேலை வாய்ப்புலையும் சரி, எல்லாத்துலையும் முன்னுரிமை கிடைக்குது. இது எல்லாத்தையும் மாணவ மா பெற்றோர்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். இந்த நிகழ்வில் நாங்கள் திரும்ப வலியுறுத்தி கேட்டுக்கிறது, இந்த சலுகைகள் எல்லாத்தையும் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் மாணவர்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் போய் அடையணும் அப்படின்னா அரசாங்க பள்ளியை நோக்கி வாங்க. அரசாங்கம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. பள்ளிக்கூடம் தமிழக அரசினுடைய நம்மளுடைய பெருமையாக இருக்குது. இது நம்ம பயன்படுத்திக்கிறதுல தான் மேற்கொண்டு அரசாங்கத்துடைய செயல்பாடும் இருக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அதனால் சிறந்த ஒரு பள்ளியை உருவாக்க கடமைப்பட்டு இருக்க நாங்களும் அதை பயன்படுத்திருக்க நீங்களும் ஒன்று சேரும்போது அந்த முழு பலனும் மாணவர்களுக்கும் எதிர்கால சமுதாயத்துக்கும் போய் சேரும் அப்படின்னு நம்பிக்கையோடு தான் காத்துட்ருக்கோம். நன்றி சார்.
இதோடு இல்லாமல் இப்போ நம்ம பாரத எழுத்தறிவு திட்டம், அது இல்லந்தேடி கல்வி, அது ரொம்ப ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியம்.
அ ரொம்ப ஆ.
அது வந்து இப்போ டியூஷனுக்கெல்லாம் பிள்ளைங்க எல்லா இடத்துலையும் போக முடியாது. இப்போ வசதி வாய்ப்பு இருக்கிற நகர பள்ளிகளில் படிக்கிற நகர டவுன் சைடில் இருக்கிறவங்க டியூஷனுக்கு அனுப்பிடுறாங்க. அந்த ஒரு டியூஷன் போக மாட்டான்றாங்கன்ற அந்த ஒரு ஏக்கம் வரக்கூடாது பேரண்ட்டுக்குன்னு தமிழக அரசு அதை எவ்வளோ சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லந்தேடி கல்வி அதுக்காக பல கோடி கணக்கில் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். முக்கியமாக பேரண்ட்டு அதுக்கு பிள்ளைகளை அனுப்பணும். இல்லந்தேடி கல்விக்கு கண்டிப்பாக அனுப்புங்க. பிள்ளைங்க அஞ்சு மணி வரைக்கும் இருந்துட்டு வராங்க, அங்கே எங்கே அனுப்புறது, மறுபடியும் அதுங்க போய் அங்கே போய் படிக்கணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. இல்லந்தேடி கல்வி தமிழக அரசால் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. முதியோர் கல்வி மாதிரி இப்போ பாரத எழுத்தறிவு திட்டம் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அது ரெண்டுலேயும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் பேரண்ட்டு.
அது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் தமிழக அரசுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அரசு பார்த்தீங்கன்னா, அநேக காரியங்கள இன்னைக்கு மாணவர்களுக்கு வந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா, அந்த கல்வியில ஒரு முதன்மையான இடத்துல இன்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் பார்த்தீங்கன்னா, அதிக பட்டய பட்டப்படிப்பு படித்துட்டு இன்னைக்கு வெளிநாட்ல, வெளியில பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆமாம். ம்.
ஒரு பெருமை மிக்க ஒரு நாடாக நம்முடைய தமிழ்நாடு இருக்குது. நம்முடைய தமிழ்நாடுடைய அ அரசும் பார்த்தீங்கன்னா, இத வந்து மிக சிறப்பா எல்லாருக்கும் கல்வி வேணும்.
செய்கிறாங்க.
ஒரு ஒரு ஒருத்தவங்க கூட கல்வி இல்லாம இருக்கக்கூடாது என்பத என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
அவங்களுடைய அந்த அச்சீவ்மென்ட்டா எடுத்து அவங்க செஞ்சுன்னுருக்கிறாங்க.
ம்.
அதற்கு உங்களை போன்ற ஆசிரியர்கள், ஒரு அர்ப்பணிப்பு உள்ள ஆசிரியர்கள் அந்த இடத்துல இருந்து பணி செய்யும்போது, அது இன்னும் அந்த தமிழக அரசுக்கு ஒரு ஒரு உந்துகோலா தான் என்ன அது இருக்குது.
ம். ஆமாம். அப்படி அது மட்டும் இல்லாமல் ஊக்கத்தொகை கல்வி எல்லா இடத்துலையும் நம்ம பணம் கட்டி படிச்சுட்டு வரோம். ஆனால் பணம் கொடுத்து கூப்பிடுறாங்க,
ம்.
ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க பிள்ளைகளுக்கு.
ம். அரசுல.
சிறுபான்மையினர் காலர்ஷ ஸ்காலர்ஷிப் தனியாக கொடுக்குறாங்க, எம்பிசி தனியாக வருது, எல்லாத்துக்கும் தனித்தனியாக கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ மாணவர்களுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் பணம் ஏற்பாடு நடக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் பாஸ்புக் ஓப்பன் பண்ணி எல்லா பிள்ளைகளுக்குமே வந்து ஆண்டு thousand rupees five five hundred அது மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க.
ம்.
கல்வி உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பில் அரசு பள்ளியில் படித்த மாணவனாக இருந்தால் சர்டிஃபிகேட்டோடு போனால் அவங்களுக்கு இட ஒதுக்கீடு உண்டு. அதனால் த அரசு பள்ளியில் மாணவர்களை கொண்டு வந்து சேருங்க. ஒரு ஆங்கில பள்ளி வழி கல்வி எந்த அளவுக்கு திறம்பட இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக சமமாக கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே ந வந்துருச்சு. முழு உத்தரவாதம் நாங்கள் அளிக்கிறோம். ஆசிரியர்களுக்கு எங்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அது எதுவுமே மெட்டீரியல் இல்லை, நம்மக்கிட்ட இல்லையே இல்லையேன்னு யோசிக்காமல் எல்லாம் இருக்குது, எதுவும் இல்லைன்ற குறை இல்லை. நாங்கள் பாடம் நடத்த தயார், மாணவர்களை உருவாக்க தயார். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி.
கண்டிப்பா. நான் ஒரு ஆசிரியர் நான் பார்த்தேன் நானு. அவங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு செல்லு வச்சுக்கின்னு என்னமோ பண்ணிக்கினே இருக்கிறாங்க. என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஐயா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அட்டெண்டன்ஸே நாங்க வந்து இன்னைக்கு கணினியில கொண்டுன்னு வந்துட்டோம்.
செல்ல ஆ ஆமாம்
ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் எனக்கு மிகவும் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா, அட்டெண்டன்ஸ் அது உடனே பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உயர் அதிகாரிக்கு இன்னைக்கு யார் இன்னைக்கு வகுப்புக்கு வந்திருக்கா? எந்த மாணவர் வரல?
ஆமாம்.
உடனே அவங்க ஃபோன் நம்பருக்கு அவங்க பெற்றோர்களுக்கு இன்னைக்கு உங்க
மெசேஜ்
ம்.
அதாவது ஒரு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அவங்க அங்கே தான் என்ன பண்ணுவாங்க, அந்த மெசேஜு எஸ்எம்எஸ் இதெல்லாம் போகும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி இந்த அரசு பள்ளியில் அது கொண்டு வந்திருக்காங்கன்னும் போது அப்போ அதனுடைய தரம் எந்த அளவு உயர்ந்திருக்கிறது என்பதை அன்று என்னால் என்ன பண்ண முடிஞ்சுச்சு, என்னால் அன்னைக்கு பார்க்க முடிஞ்சிச்சு.
கொண்டு கணிக்க முடியுது. ம். ஏன்னா இப்போ ஆசிரியர்கள் இப்போ நாங்களாம் சர்வீஸில் வந்து இப்போ வந்துட்டோம். இப்போ இருக்க அப்டேட் ஆகிட்டு இருக்க teachers யங்ஸ்டர்ஸு நல்லா அதில் கம்ப்யூட்டர் இது சிஸ்டம் நாலேஜ் இருக்கும். எங்களுக்கெல்லாம் அதை விட கம்மியாக தானே இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது மெயினாக அதை சொல்லணும்.
ம். கண்டிப்பாக
அது சிஸ்டம் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுலேருந்து ஆன்லைனில் நம்ம எப்படி போகணுன்றதுலேருந்து ட்ரைனிங் வருஷத்துக்கு வருடம் வருடம் வந்து ஒரு ரெண்டு தடவையாவது அந்த இது கொடுத்துட்றாங்க. சிஆர்சி பயிற்சி கொடுக்குறாங்க. நிறைய ட்ரைனிங் கொடுக்குது கவர்மெண்ட்டு. அடிக்கடி ட்ரைனிங் கொடுத்து எங்களை வந்து ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு ஆசிரியர்களாக கொண்டு வராங்க. அதுக்கும் நம்ம வந்து மனதார நன்றியை சொல்லிக்கணும்.
அரசுக்கு.
ம் இதனால் வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். வெளியில் போகாத ஆசிரியர்களுடைய நம்மளுடைய கடமை என்னென்னா, நான் இப்போ போகும்போது இரு இருபது பிள்ளைங்க இருந்துச்சு, இருபது இருபத்தி அஞ்சுக்குள்ளே இருந்தது. இப்போ முப்பது கிட்ட நான் கொஞ்சம் பத்து வருடத்தில் என்னுடைய பத்து அந்த ஸ்கூலுக்கு போய் ஒரு பத்தாண்டு காலத்தில் முப்பது பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கேன். இந்த அடுத்த வருஷம் என்ன ஆகும்னு பார்த்தா வெளியில் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. டக்குன்னு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு ஷெட்டுலேயே அதே ஷெட்டுலேயே அந்த காலை உணவு இதையே அவங்க எட்டரை மணியோட க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதையே நாங்கள் நல்லா சுத்தம் பண்ணி அழகாக ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் கொண்டு வந்து சார்ட்டெல்லாம் போட்டு ஒரு ப்ரீகேஜ் மாதிரி ஒன்று ஏற்பாடு பண்ணியாச்சு. இப்போ அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க காலையில் வருவாங்க, சாயந்தரம் தான் போவாங்க, நாலு மணிக்கு தான் போவாங்க.
ம்.
ஏன்னா அந்த பிள்ளைங்கள்லாம் அந்த பேரண்டெல்லாம் விவசாயத்துக்கு போகிறவங்க. கொண்டாந்து அவங்களுக்கு என்னென்னா ஒரு இடத்துல பாதுகாப்பாக விட்டுட்டு சாயந்தரம் வந்து பார்க்கும்போது புள்ள வீட்டில் இருக்கணும், சேஃபான ஒரு இடமா அவங்களுக்கு அது ஃபீல் பண்ணுறாங்கன்னும் போது நம்ம அதெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தோம்னா கண்டிப்பாக பேரண்ட்டுக்கு நம்ம மேலே ஒரு பற்றுதல் வரும். வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க எல்லா வசதியும் நம்ம இங்கே செஞ்சு கொடுத்துட்டோன்னா போதும். இப்போ என்கிட்ட ஒரு பத்து பிள்ளைங்க நெக்ஸ்ட் இயருக்கு வேண்டிய அட்மிஷன் ஃபுல்லாக நாங்கள் பிடிச்சி வச்சிட்டோம். வெளியில் வசதி இருக்குது, வெளியில் போவாங்க அவங்க. ஆனாலும் அவங்கள்ட்ட பேசி வேண்டாம், அரசாங்கம் இவ்வளோ செய்து வேண்டாம், எல்லா வச அதுக்கு ஈக்குவலாக நாங்கள் கான்வெண்ட்டுக்கு ஈக்குவலாக நாங்கள் வந்து கோச்சிங் கொடுக்குறோம், நீங்கள் எங்களை நம்பி கொடுங்கன்னு சொல்லி அதங்கூடி இல்லை. இப்போ இருக்கிற பேரண்ட்டெல்லாம் நல்லா கொஞ்சம் வசதியாக தானே இருக்காங்க, எல்லாம் வா வாலிப பிள்ளைகளுடைய பிள்ளைங்க தானே வரும். அப்போ எல்லாமே நாலேஜ் ஃபுல்லாக அவங்களுக்கு இருக்கிற ஜென்ரேஷன் தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன். அந்த எல்லாம் வெளியில் போகிறவங்க தான் கான்வெண்ட்டு அப்படி போகிறவங்கன்னு ஆசைப்படுறவங்க. ஒரு ஒரு பிள்ளைங்க தான் வீட்டில் இருக்குது. இப்போ இருக்கிறவங்க யார் வீட்லேயும் அதிக குழந்தைங்க இல்லை. அந்த குழந்தைய வந்து ஒரு ஆங்கில கல்வியில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த அதை நாங்கள் கொடுக்குறோம்.
இன்னும் நாங்கள் விடலை, பிடிச்சி செவனாக இழுத்து போட்டு இன்றைக்கி ஒரு பத்து பிள்ளைகளை நான் வர்ற எனக்கு சேர்க்கைக்கு தேவையான அட்மிஷனை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் எனக்கு வ இனி வந்து ஸ்ட்ரென்த்து குறையாது. இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம அதை சக்ஸஸாக கொண்டு போயிடலாம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம பிளான் பண்ணி செஞ்சோம்னா நம்மளுடைய குறிக்கோள் வந்து நிறைவேறும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. உங்களுடைய பணி இன்னும் சிறக்க நாங்க வாழ்த்துறோம். பார்த்தீங்கன்னா, எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்க ரெண்டு பேரும் வந்து, அதாவது அரசு உதவி பெறும் பள்ளியிலிருந்தும், அரசு பள்ளியிலிருந்தும் அ டாக்டர் ராதாகிருஷ்ணன் அ அவர்களின் ந நல்லாசிரியர் விருது தமிழக அரசின் மூலமாக வழங்கிய அ அந்த பெற்றுக்கொண்ட நீங்க வந்து எங்களுடைய அரங்கத்துக்கு வந்து நீண்ட நேரமாக உங்களுடைய அனுபவங்கள அ எல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நல்லாசிரியர்.
அநேக காரியத்தை நீங்க பேசுனீங்க. அநேக கல்வி திட்டங்கள், அரசு வகுக்கிறதான திட்டங்கள் போன்றவற்றை அநேக காரியங்களை நீங்க பேசுனீங்க. இது கண்டிப்பா இது வந்து அநேகருக்கு இது வந்து ஒரு பயனுள்ள ஒரு அ நேர்காணலாக இருக்கும். இத பார்க்கிறதான மாணவர்கள், பிள்ளைகள், பெற்றோர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகள வந்து ஆசிரியருக்கான படிப்பை படிக்க வைக்கணும். அதுமாரி பார்க்கிறதான மாணவர்கள், நானும் ஒரு ஆசிரியரா வரணும் என்கிறதான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும்னு சொல்லி இந்த வேலையில நாங்க நினைக்கிறோம் ஐயா. தொடர்ந்து உங்களுடைய பணி தொடர்ந்து சிற சிறந்து இன்னும் இருக்கணும். இன்னும் அநேக விருதுகள் நீங்க என்ன பண்ணணும், நீங்க வாங்கி இன்னும் பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு சிறப்பான பணிய செய்யணும்னு சொல்லி இந்த வேலையில கூட எங்களுடைய Jet T Vயின் சார்பாக நாங்க உங்கள வாழ்த்துகிறோம். இந்த நல்லாசிரியர் விருது பெற்ற உங்களுக்கு எங்களுடைய அ Jet T Vயின் குடும்பத்தின் சார்பாக நன்றி ஐயா.
நன்றி சார்.
நன்றி ஐயா.
Thank you thank you thank you.
Sir அதே போல் அதே போல் சார், வேலைகள் பல இருந்தாலும் எங் நம்மளையும் நம்ம கடலூர் மாவட்டத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய Jet Tv நிர்வாகத்தில் சார்பாக எங்களையும் அழைத்து எங்களுடைய அனுபவங்களையும் பிறருக்கு பயன்படும் வகையில் எங்களுடைய பணி அனுபவத்தையும் கலந்து ஒரு எங்கள் அனுபவத்தை மீண்டு மீட்டு கொண்டாந்த உங்கள் நிர்வாகத்திற்கும் Jet Tv உங்களுக்கும் ஆசிரியர் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் கண்டிப்பாக ஒரு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம்.
நீங்க ஆ.
மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா. அம்மா நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை.
இந்த வாய்ப்பை கொடுத்த Jet Tv நிறுவனத்திற்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மற்றும் அதற்கு உதவியாக இருக்கும் அனைவருக்கும் இந்த தருணத்தில் எங்களுடைய வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக்கிறோம். நல்லாசிரியர் விருது வாங்கி எங்களை கௌரவித்து ஒரு நேர்காணல் நடத்தி சமுதாயத்திற்கு இதை வெளிக்கொணர்ந்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி, நன்றி ஐயா. அ Jet Tv நேயர்களே, ஒரு சிறப்பான ஒரு நேர்காணலை நாம் இன்று பார்த்தோம். தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் நல்லாசிரியர் விருதினை பெற்ற இரண்டு ஆசிரியர்களை நம்ம இந்த நாளில் கூட நேர்காணல் நம்ம சந்தித்தோம். அநேக காரியத்தை அவங்க சொன்னாங்க. தொடர்ந்து இது போன்றதான அநேக நிகழ்வுகளை உங்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் Jet Tv யை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. இன்னும் இது போன்றதான அநேக நிகழ்வுகளை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் jet தவா. நன்றி, வணக்கம்.